அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல், தான் எழுதிய முதல் பாடலிலேயே எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களையும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களையும் வியக்க செய்த ஒருவருடைய பாடல். அது எந்த பாடல், அந்த பாடலை எழுதிய கவிஞர் யார், அந்த பாடலின் மற்ற சிறப்புகள் என்னென்ன என்பதை பத்தி தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தமிழ் திரைப்படங்களில் அசைக்க முடியாத கதாநாயகனாக வலம் வந்த மக்கள் திலகம் M.G.R அவர்கள் நாடக நடிகராக இருந்து திரைப்படங்களில் துணை நடிகராக பல படங்களை நடித்த பிறகு தனக்கென தனி ஸ்டைலை உருவாக்கி நம்பர் 1 கதாநாயகனாக மக்கள் மனங்களில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்த காலகட்டத்தில் உருவான படம் புதியபூமி. அந்த காலகட்டத்தில் M.G.R அரசியலிலும் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். புதியபூமி திரைப்படத்தில் கவியரசர் Kannadasan 3 பாடல்களை எழுதியிருந்தார். இந்த நிலையில் படத்தின் கதாசிரியரும் இயக்குனரும் பேசிக் கொண்டிருந்த போது தயாரிப்பாளருக்கு மிகவும் தெரிந்த ஒரு கவிஞர் ஒருவர் அந்த பக்கம் வருகிறார். படத்தின் போக்குக்கு ஏற்ப எம்ஜிஆருக்காகவே ஒரு பாடல் தான் எழுதியிருப்பதாகவும் ஒரு பல்லவியை எழுதி காட்டுகிறார். அதை படித்து பார்த்த தயாரிப்பாளருக்கு அது மிகவும் பிடித்து விடுகிறது. அதை உடனே எம்ஜிஆரிடம் காட்ட வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் எம்ஜிஆரிடம் அவ்வளவு சுலபமாக ஒப்புதலை பெற்றுவிட முடியாது. எனவே அந்த தயாரிப்பாளர் தயங்கி தயங்கி எம்ஜிஆரிடம் அந்த பாடலை எடுத்துக்கொண்டு போய் காட்டுகிறார். அதை வாங்கி பார்த்த M.G.R அவர்கள், நல்லா இருக்கே, இது யார் எழுதினது, Vaali யா Kannadasan ஆ என்று கேட்கிறார். அவங்க ரெண்டு பேருமே இல்ல, புதிய கவிஞர் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த கவிஞரை எம்ஜிஆருக்கு அறிமுகம் செய்கிறார் அந்த தயாரிப்பாளர். உடனே M.G.R ஆச்சரியப்பட்டு வியந்து போயிடுறாரு. ரொம்ப நல்லா இருக்கே, மொத்த பாடலையும் அவரே எழுத சொல்லுங்க, சரணத்தையும் அப்படியே அவரே எழுதிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. தயாரிப்பாளர் கவிஞரை எம் எஸ் விஸ்வநாதன் கூட்டிட்டு போறாரு. M.G.R சொன்ன செய்தியும் சொல்றாரு. அந்த பாடலை வாங்கி பார்க்கிறாரு எம் எஸ் விஸ்வநாதன். அந்த கவிஞர்கிட்டயே இதை கொஞ்சம் பாடி காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை பாடி காட்டுறாரு கவிஞர். அந்த டியூனை கொஞ்சம் கூட மாத்தாம அந்த பல்லவியை அப்படியே வந்து டியூனா போடுறாரு எம் எஸ் விஸ்வநாதன். அதுக்கப்புறம் சரணத்துக்கு தனியா வந்து ஒரு டியூனை போட்டு கொடுக்குறாரு. இந்த டியூனுக்கு இப்போ அந்த கவிஞர்கிட்ட கொடுத்து இதுக்கு நீங்க பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஒரு பேப்பர் எடுத்து அந்த கவிஞர் பாட்டை எழுத ஆரம்பிக்கிறாரு. அதை எட்டி பார்த்த கவிஞர், என்னையா எழுதிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீங்க கொடுத்த டியூனுக்கு தான் டூப்பு வார்த்தைகளை போட்டு பாட்டை எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த கவிஞர். உடனே எம் எஸ் விஸ்வநாதன் அந்த பேப்பரை வாங்கி பாக்குறாரு. ஐயோ, இதுவா என் டூப்பு வார்த்தை, இதுவே ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப அருமையா வந்திருக்கு, இதையே நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெக்கார்டிங் செய்யறாங்க. ரெக்கார்டிங் செய்யப்பட்ட அந்த பாடல் திரைப்படத்தின் வெற்றி பாடலாக மட்டுமல்லாமல் எம்ஜிஆரின் அரசியல் பிரசாரத்திற்கும் உதவிய முக்கியமான பாடலாகவும் விளங்கியது. அந்த பாடல் இதுதான்.
Naan ungal veetu pillai, இது ஊரறிந்த உண்மை.
எம்ஜிஆரையும் எம் எஸ் விஸ்வநாதனையும் தான் எழுதிய முதல் பாடலிலேயே வியக்கச் செய்த அந்த கவிஞர், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் என்ற புகழ்பெற்ற ஒரு பாடலை இசைவிழா மேடையில் கேட்ட கவியரசர் Kannadasan இந்த பாடலையே கந்தங்கருணை படத்திற்கு நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி அந்த படத்தோட டைரக்டர் கிட்ட சொல்றாரு. அப்படி கவியரசர் Kannadasan பரிந்துரைத்த அந்த கவிஞர் தான் கவிஞர் பூவை செங்குட்டுவன். அவர் எழுதிய பாடல் தான் நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊர் அறிந்த உண்மை என்ற வெற்றி பாடல்.
நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
இந்த பாடல் 1968ஆம் ஆண்டு சாணக்கியா இயக்கத்தில் ஜெயார் மூவிஸ் தயாரிப்பில் M.G.R மற்றும் ஜெயலலிதா அவர்களுடைய நடிப்பில் எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையில் வெளியான புதியபூமி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு வெற்றி பாடல். நான் உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி உங்களுக்கு துணையா இருந்து உங்களுக்கு தோளோடு தோளா இருந்து நிற்பவன் என்ற பொருள்படுமாறு பல்லவி தொடங்கும். இந்த தொடக்கம் தான் M.G.R இந்த பாடலை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள முக்கிய காரணமாக அமைந்தது. பாடல் முழுக்கவே இரண்டு எழுத்துக்களால் அமைந்த எளிமையான சொற்களை பயன்படுத்தியே எழுதியிருப்பார் பூவை செங்குட்டுவன். காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை,
ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த சேவை.
ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இப்படி அந்த பாட்டுல வர எல்லா சொற்களுமே ரெண்டே ரெண்டு எழுத்து இருக்கிற மாதிரி மிகவும் எளிமையான சொற்களை பயன்படுத்தியிருப்பார் பூவை செங்குட்டுவன் அவர்கள். நம் இதயத்தை ரோஜாவை போல மென்மையாக வைத்துக் கொண்டால் நல்ல நினைவுகளே நல்ல எண்ணங்களே நம் வாழ்க்கையில் ஏற்படும், அதுவே நமக்கு வெற்றியை தேடித்தரும் என்கின்ற வாழ்வியல் சிந்தனையை முதல் சரணத்தில் சொல்லியிருப்பார்.
இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும்.
அதன் தொடர்ச்சியாக அப்படிப்பட்ட இதயங்களை கொண்டவர்களுடைய உள்ளத்தில் நான் வீற்றிருப்பேன் என்று அந்த சரணம் முடியும்.
எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும்.
தெய்வம் இருக்கிற இடத்த கோவில்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணம் இருக்கிற உள்ளத்தை தான் உயர்ந்த உள்ளம்னு சொல்லுவாங்க.
கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும்.
ஆனா இது மட்டும் போதாது, நாம பிறந்த நாடே சிறந்த கோவில் அப்படின்னும் நாம பேசுகின்ற மொழியே அதன் தெய்வம் அப்படின்னும் நாம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா
பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம்.
நம்ம வாழ்க்கையில நாம் மேற்கொள்கின்ற அனைத்து செயல்களும் வெற்றியாக முடியும், நாம் கொண்ட கொள்கைகள் எல்லாம் கோபுரமாக உயரும் என்று அழகாக சொல்லியிருப்பார்.
இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை.
இந்த உலகத்துல பிறந்த எல்லோருக்குமே அவரவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் உரிமைகள் எல்லாமே கண்டிப்பா கிடைச்சே தீரும். ஆனா அதுக்கு அவங்க உழைக்கணும் அப்படிங்கிற கருத்தை அழகா சொல்லியிருப்பார்.
எனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு.
நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு அதை நம்ம எதிர்கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே வெற்றியாக முடியும் அப்படிங்கிற அழகான கருத்தோடு அந்த பாடல் முடியும்.
எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட்ல இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாம அடுத்த வீடியோல வேற ஒரு பாட்டோட சந்திக்கலாம். வணக்கம்.